சற்றுமுன் திமுக எம்பி ஆகிறார் premalatha. ஸ்டாலின் அதிரடி அறிவிப்பு, அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது நாடாளுமன்ற மாநிலங்களவையில் தமிழக எம்பிக்கள் 6 பேரின் பதவிக்காலம் வரும் ஜூலை மாதத்துடன் நிறைவடைய உள்ளதால் அந்த பதவிக்கு யாரெல்லாம் வரப்போகிறார்கள் என்ற எதிர்பார்ப்பும் இருந்த நிலையில் 4 திமுக வசமும் 2 அதிமுக வசமும் உள்ளது. இந்த நிலையில் தன்னிடம் உள்ள 4 சீட்டுக்கான வேட்பாளர்களை அறிவித்த திமுக ஏற்கனவே ராஜ்யசபா எம்பியாக உள்ள வழக்கறிஞர் வில்சனுக்கு வாய்ப்பு வழங்கியதோடு மக்கள் நீதி மையத்திற்கு ஒரு சீட், திமுக சேலம் மாவட்ட செயலாளரான சிவலிங்கத்திற்கு எழுத்தாளர் சர்மாவிற்கும் என பிரித்து கொடுத்துள்ளது. அதிமுக வசம் உள்ள 2 சீட்களை கூட்டணிக்கு கொடுக்காமல் அதிமுகவை எடுத்துக்கொள்ளது. அதாவது செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட அவைத் தலைவரான தனபால் மற்றும் முன்னாள் அமைச்சர் இன்பதுரை ஆகியோர் அதிமுகவின் மாநிலங்களவை வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளனர். அதாவது தேமுதிகவிற்கு அடுத்த ஆண்டு மாநிலங்களவையில் ஒரு சீட் வழங்கப்படும் என்றும் அதிமுக தலைமையான கூட்டணியில் தேமுதிக தொடர்வதாகவும் அதிமுக அறிவித்துள்ளது. இந்த நிலையில்தான் இந்த ஆண்டு ராஜ்யசபா சீட் வழங்கப்படாதது குறித்து தேமுதிக பொதுச் செயலாளர் premalatha கூறுகையில், தற்போதைய மாநிலங்களவை தேர்தலில் தேமுதிகவுக்கு சீட் வழங்கப்படும் என அதிமுக தரப்பில் ஏற்கனவே உறுதி அளிக்கப்பட்டது. ஆனால் இப்போது அடுத்த தேர்தலில் சீட் என கூறுகின்றனர். அரசியலில் தேர்தலை நோக்கிதான் அனைத்து பயணமும் இருக்கும் என்பதால் எங்களின் நிலைப்பாடும் அதே நோக்கில்தான் இருக்கும். தேர்தலில் மனதில் வைத்தே தேமுதிக பயணிக்கிறது. அதாவது 2026 தேர்தலில் தேமுதிக தனது கடமையை நிறைவேற்றும் என்றும் தெரிவித்துள்ளார். அதேபோல தேமுதிக அதிமுகவுடன் தான் கூட்டணி இருக்கிறது என்றும் அதிமுக தரப்பில் அறிவிக்கப்பட்டாலும் கூட்டணி நிலைப்பாடு குறித்து ஜனவரியில் அறிவிப்போம் என தேமுதிக திட்டவட்டமாக கூறியுள்ளது. இதன் மூலமாக அதிமுக மீது கடும் அதிருப்தியில் தேமுதிக இருப்பதாகவும் இதனால் திமுகவுடன் ரகசியமாக பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருப்பதாகவும் விவரங்கள் அறிந்தவர்கள் கூறுகின்றனர். இதன் வெளிப்பாடுதான் மதுரையில் நடைபெறும் திமுக பொதுக்கூட்டத்தில் தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் மறைவுக்கு இரங்கல் தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதற்கு premalatha நன்றியும் தெரிவித்தது குறிப்பிடத்தக்கது. இந்த சூழ்நிலையில்தான் தேமுதிகவை பொறுத்தவரை அதிமுக கூட்டணியில் தொடர வேண்டும் என்றால் மாநிலங்களவையில் சீட் கொடுக்க வேண்டும் என்ற டிமாண்ட் முன்வைக்கப்பட்டதாகும். ஆனால் என்னதான் சிசுவை அனுப்பி எடப்பாடியிடம் பேச்சுவார்த்தை நடத்தினாலும் இந்த முறை தங்களுக்கு சீட் கிடைக்கவில்லையே என வருத்தமும் இருக்கிறதாம். சரி, மாநிலங்களவையில் சீட் பொறுமையாக கொடுங்கள், சட்டமன்ற தேர்தலில் அதிக சீட்டுகள் கொடுங்கள் என்று புதிய டிமாண்டை தேமுதிக வைத்துள்ளதாம். ஆனால் எடப்பாடியார் அதெல்லாம் எங்கள் கையில் என்று கைவிரித்ததாக கூறப்படுகிறது. இதனால் கோபமான தேமுதிக திமுகவுடன் ரகசிய பேச்சுவார்த்தை தொடங்கி இருப்பதாகவும் விரைவிலேயே திமுக கூட்டணியில் தேமுதிக இடம் பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதாகவும் கூறப்படுகிறது. ஆக இப்படியான சூழ்நிலைதான் ஏற்கனவே திமுக கூட்டணியில் 4 எம்பிக்களை தேர்வு செய்தாலும் புதிதாக தேர்வு செய்யப்பட்ட எம்பியை ரத்து செய்துவிட்டு தேமுதிகவுடன் கூட்டணி சேர்ந்தால் தேமுதிக கட்சி தலைவரான பிரேமலதாவுக்கும் அல்லது விஜயகாந்த் மகனான விஜய பிரபாகரனுக்கு யாராவது ஒருவருக்கு எம்பி பதவி கொடுப்பதற்கான உத்தரவாதத்தையும் முதல்வர் ஸ்டாலின் கொடுத்ததாகவும் சில தகவல்கள் வெளிவந்து தேமுதிக கட்சி தொண்டர்களை கொண்டாட வைத்து வருகிறது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.